தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவர் சமூக தலைவரும் தேவேந்திரகுல தலைவரும் இணைந்து கலந்து கொள்ளும் பொதுக்கூட்டம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். தேவேந்திரகுல தலைவரும் தேவர் சமூக தலைவரும் இணைந்து கலந்து கொள்ளும் பொதுக்கூட்டம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். பொதுவாக தேவர் மற்றும் தேவேந்திரகுல தலைவர்கள் இணைந்து கலந்து கொள்ளும் பொதுக்கூட்டம் எங்கும் நடப்பது கிடையாது. அப்படியே நடந்தாலும் அது அரிது. இந்த சூழ்நிலையில் நாளைய தினம் தேவர் சமூக தலைவரும் தேவேந்திரகுல தலைவரும் இணைந்து கலந்து கொள்ளும் பொதுக்கூட்டம் நடைபெற உள்ளது. நாம் தமிழர் கட்சி இதை முன்னெடுக்கிறது. நாளைய தினம் செங்கல்பட்டு திருப்போரூரில் நாம் தமிழர் கட்சியானது சமூக நீதியும் சாதிவாரி கணக்கெடுப்பும் பஞ்சமர் நில மீட்பும் என்ற தலைப்பில் ஒரு மாபெரும் பேரணியும் பொதுக்கூட்டமும் நாளை நடத்துகிறது. திருப்போரூரில், செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர், அங்கே இந்த பேரணி மற்றும் பொதுக்கூட்டம் நடைபெறுகிறது. மாலை 4 மணிக்கு ஆரம்பமாகிறது. ஏற்கனவே காவல்துறையிடம் விண்ணப்பித்திருந்தது. காவல்துறை அனுமதி மறுத்துவிட்டது. திமுக அரசின் காவல்துறை அனுமதி மறுத்துவிட்டது. நீதிமன்றத்தில் விண்ணப்பிக்கப்பட்டது. நேற்றைய தினம் சென்னை உயர்நீதிமன்றம் காவல்துறையினுடைய மறுப்பை ரத்து செய்து பொதுக்கூட்டத்திற்கு அனுமதி வழங்கி உத்தரவிட்டது. நாளைய தினம் நடைபெறவுள்ள பொதுக்கூட்டத்தில் நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் கலந்து கொள்கிறார். இதில் தேவேந்திரகுல சமூக தலைவர் கரிகாலன் அவர்கள் கலந்து கொள்கிறார். கலந்து கொண்டு உரையாற்ற உள்ளார். அதே போன்று தேவர் சமூகத்தில் தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் தலைவர் திருமாறன்ஜி அவர்கள் கலந்து கொள்கிறார். தேவர் சமூக தலைவர் திருமாறன்ஜி அவர்களும் தேவேந்திரகுல தலைவர் கரிகாலன் அவர்களும் இந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகிறார்கள். இது வட மாவட்டத்தில் இந்த கூட்டம் நடைபெறுகிறது. பறையர் சமூகத்து சார்பில் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் கலந்து கொள்கிறார். இனி வருங்காலங்களில் இந்த கூட்டமானது தென் மாவட்டங்களிலும் நாம் தமிழர் கட்சி நடத்தும். தேவர், தேவேந்திரகுல வேளாளர் அனைத்து தமிழ் குடிகளும் ஒற்றுமையை வலியுறுத்தி இந்த கூட்டம் நடத்தும். ஆக இந்த தேவர் தேவேந்திரகுல சமுதாய தலைவர்கள் இணைந்து கலந்து கொள்ளும் இந்த கூட்டத்தை நாம் அனைவரும் வரவேற்கிறோம். இரண்டு சமூகங்களும் இணைந்து செயல்பட்டால் சிறப்பாகத்தான் இருக்கும். ஒற்றுமையாக இருந்தால் சிறப்பாகத்தான் இருக்கும். ஆக அதன் முன்னெடுப்பாக இந்த நிகழ்ச்சி நடக்கிறது. இந்த பொதுக்கூட்டத்தை நாம் வரவேற்போம். செங்கல்பட்டு அருகில் உள்ள தேவேந்திரகுல சமூகத்தை சார்ந்தவர்கள் யாராவது இருந்தால் இந்த பொதுக்கூட்டம் மற்றும் பேரணியில் கலந்து கொண்டு சிறப்பிக்கும்.